ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது உங்கள் antony channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லாவே இருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் தெரியுங்களா? பூ கட்டுறேன். எதுக்கு தெரியுங்களா பூ கட்டுறேன்? நாளைக்கு எங்கள் ஸ்கூல் வந்து ஆனுவல் டே, அதனால் பூ வாங்கிட்டு வந்து கட்டுறேன். எந்த மாதிரி நூலில் கட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒயிட் கலருக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் டார்க் கலர் வச்சு கட்டினா வேறு நல்லாவே இருக்கும். எனக்கு இந்த மாதிரி பிடிக்கும். ஒயிட் கலரில் ஒயிட் கலர் பூ கூட வெறும் ஒயிட் கலர் வச்சு இந்த ரோஸ் எல்லாம் வச்சு கட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி கட்டாமல் இந்த மாதிரி orange colour orange colour pink colour, dark pink, red, green இந்த மாதிரி வந்து இந்த நூலோடு சேர்த்து வெறும் ஒயிட் பூவாக கட்டுறது ரொம்பவே பிடிக்கும் எனக்கு. இப்போ என்னதான் மல்லிகைப்பூ எல்லாம் ரொம்ப விலை அதிகமாகிடுச்சுல்ல, அதனால் மல்லிகைப்பூலாம் கிடைக்கிறதே இல்லை. இந்த காக்கட்டா தான் கிடைக்குது. சரி, இது வேறு வழி என்ன பண்ணுறது, ஆனுவல் டே எதுவுமா வந்துட்டு பூ இல்லாமல் போகக்கூடாது இல்லையா? அதனால் வந்துட்டு இந்த பூ கட்டிகிட்டு இருக்கேன். யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பூ கட்டுறது பிடிக்கும், அதுலேயும் இந்த மாதிரி கலர் கலராக நான் நல்லாவே பூ கட்டுவேன். எப்படி சொன்னால் கொஞ்சம் திக்காக கட்டுவேன், நல்லா மதுரை மல்லி கட்டுற மாதிரிலாம் கட்டுவேன். பட் இதில் வந்துட்டு எனக்கு கட்ட வரல. கட்ட வரும், ஆனால் வந்துட்டு அவ்வளோ திக்காக வேணாம், இது சும்மா நம்ம ஒரு அழகுக்காக தான் வைக்கிறோம், வாசனைக்காக வைக்கல. ஏன்னா இந்த பூவில் இயற்கையாகவே வந்து வாசனை எல்லாம் இருக்காது. இது வந்து காக்கட்டான்னு சொல்லுவோம், ஒயிட் காக்கட்டான். இதுலேயே நிறைய வெரைட்டி வேறு வந்துருச்சு இல்லையா? ஒரு மாதிரி மெரூன் கலர் மிக்ஸ் பண்ண மாதிரியெல்லாம் வந்துருச்சு காக்கட்டான். மெரூன் கலரு, மெரூன் கலரா ப்ரௌன் கலரா ஏதோ ஒரு கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி வந்துச்சு. அதனால இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. இது ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். என்னன்னா லாங் வீடியோலாம் போட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படி சொல்ல மாட்டேன். லாங் வீடியோலாம் லாங் வீடியோக்கெலாம் எனக்கு வியூவர்ஸே போகிறதில்ல. ஸோ ட்ரெயின்வே வந்துட்டு லாங் வீடியோ நிறைய போடலான்னு இருக்கேன். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற என்னோட நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இனிமேல் நல்ல கண்டென்ட்டாக போடுவேன், ஸ்டோரி போடுவேன். அப்புறம் வந்துட்டு ஆக்சுவல் என் ஃபேமிலிக்குள்ளே என் வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள்லாம் காமெடியாக எடுத்து போடலான்னு இருக்கேன். மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.